ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு வந்து எப்போ எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு வந்து வந்திருந்த ஒரு தகவல். வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வெப்சைட்டில் எந்த ஒரு அப்டேட்டட் நியூஸும் இல்லை. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 11ஆம் வகுப்பு பயிலும் அரசு பள்ளி மாணவர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் 10/7/2024 வரை நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, தேர்வு நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு எக்ஸாம் டேட்டு. ஆனால் ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அப்டேட்டடு எதுவுமே இல்லை. ஆனால் இதில் தேர்வு தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4/8 கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். எக்ஸாம்பிளுக்கு இதுதான் வெப்சைட்டு, சரிங்களா? டிஜி வெப்சைட்டு. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான் இருக்குது. அப்ளிகேஷன் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் இதுதான் இருக்குது ஸ்டார்டிங்கில் கொடுத்தது. இதுக்கான ஹால் டிக்கெட்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு லிங்க்கும் எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் இதெல்லாமே எதுவுமே கொடுக்கல. ஸோ அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உடனே அப்டேட் பண்ணுவோம். ப்ரெஸ் ரிலீஸ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு நியூ அப்டேட்டட் எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? ESLC தான் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் வந்து செய்தி வந்து உண்மையா அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கும். இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? எக்ஸாம் ஏன்னா நாளைக்கு எக்ஸாமு. இது வரைக்கும் கொஸ்டின் இது ஹால் டிக்கெட் எதுலையுமே ஓப்பன் ஆகலை. வெப்சைட்லேயும் என்ன பண்ணல அப்படின்னா ஹால் டிக்கெட்டில் கொடுக்கல, சரிங்களா? நீங்கள் டிஜி வெப்சைட்டில் கூட என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் டிஜியோட வெப்சைட்டு. பாருங்க, இதில் வந்து கொடுத்துருப்பாங்க ஹால் டிக்கெட்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹால் டிக்கெட் ரீஜன் போனோம் அப்படின்னா இங்கே வந்து ஹையர் செகண்டரி இதுதான் இருக்குது, சரிங்களா? மற்ற எக்ஸாம்ஸ்க்கான ஹால் டிக்கெட் எதுலையுமே கொடுக்கல. நோட்டிஃபிகேஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனும் என்ன பண்ணல, கொடுக்கல, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து ஹால் டிக்கெட்டான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். சப்போஸ் இது கன்ஃபார்ம் நியூஸா அப்படிங்கிறதையும் அதையும் வந்து அப்டேட் பண்ணலை. 4/8 அப்படிங்கிறத கன்ஃபார்ம் நியூஸா அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணல. ஸோ அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.